அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம் இல்லையா, இஸ்மை பற்றி செய்தி அறிவிக்கும் அடையாளமானது எந்த சாப்டருக்கு கீழே வரும்னா அல் முபுத்ததா வல் ஹபர். இங்கிலீஷில் நீங்கள் படிச்சிருக்கலாம் சப்ஜெக்ட் ப்ரெடிகேட், தமிழில் நீங்கள் படிச்சிருக்கலாம் எழுவாய் பயனிலை. இதுதான் அரபியில் முபுத்ததா ஹபர். ஓகேங்களா? அது எப்படி என்னன்றதெல்லாம் விளக்கியிருக்கேன் உங்களுக்கு. குர்ஆன் ஆயத்தை வச்சு நான் மென்மேலும் விளக்கும் போது உங்களுக்கு இன்னும் புலம்படும். மேலும் வந்து சப்ஜெக்ட் ப்ரெடிகேட்னா என்னன்னு நீங்கள் ஜஸ்ட் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட நீங்கள் முபுத்ததா ஹபரை தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஓகே, அப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு என்ன சாப்டருக்கு கீழே வரும்னா அல் முபுத்ததா வல் ஹபர் ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, ஒரு இஸ்மை இன்னொரு இஸ்முடன் இணைக்க முடியும். அதுக்கு ஒரு ஃபியலை இன்னொரு ஃபியலோட இணைக்க முடியாதுன்னு பார்த்தோம். ஒரு ஹர்ஃபையும் இன்னொரு ஹர்ஃபையும் இணைக்க முடியாதுன்னு பார்த்தோம். ஸோ ஒன் அண்ட் ஒன்லி இஸ்மு ரெண்டை தான் இணைக்க முடியும்னு பார்த்தோம். இதை வந்து என்ன சாப்டருக்கு கீழே வரும் அப்படின்னா அரபியில் இலாஃபத், இலாஃபத் ஓகேங்களா, இணைப்பு. அதில் தான் வந்து முலாஃப் முலாஃப் இலைஹி அப்படின்ற வார்த்தையெல்லாம் நம்ம கற்றுக்க முடியும். ஸோ அது ஒரு டீப் சாப்டர். அது ரொம்ப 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 அழகாக இருக்கும் கற்றுக்கிறதுக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாப்டர் இலாஃபத். ஒரு ஐகான் அப்படின்னு சொல்லலாம். நகுல வந்து அது ஒரு மிகப்பெரிய ஐகானான ஒரு சாப்டர்னே சொல்லலாம். அதோட சின்ன புரிதலை தான் இங்கே நம்ம கொடுக்குறோம். ஸோ அதோட சின்ன புரிதல் தான் இஸ்முடைய அடையாளங்களுக்கு கீழே வருது. ஓகேங்களா? ஸோ இதுவும் ஒரு சாப்டர். அடுத்து தேர்ட் சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்டு ஃபோர்த்தையும் சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. மஅரிஃபா வ நக்கீரா. இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா இதாஃபத், இதை வந்து இங்கிலீஷில் வந்து பொசசிவ் பொசஸ்டுன்னு நீங்கள் வந்து இங்கிலீஷில் பார்த்துருப்பீங்க, அதுக்கு கீழே வரும். ஓகேங்களா? தமிழில் பார்த்தா உடைய அப்படின்ற அர்த்தத்தில் வரக்கூடிய வார்த்தைகளை வச்சு வரும். தமிழுடைய சாப்டர் வைஸ் வந்து பார்த்தா அது என்ன அடிப்படையில் வருதுன்றது தெரியல. இங்கிலீஷில் நீங்கள் வந்து பொசசிவ் பொசஸ்டுன்னு போட்டிங்கன்னா இவனுடைய அவனுடைய அப்படின்ற ஒரு ரெண்டு இஸ்முகளாக இணைஞ்சு வரதை பார்க்க முடியும்.
ஓகே, தேர்டை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா ரெண்டையும் சேர்த்து புரிஞ்சுக்கோங்க, தேர்டையும் ஃபோர்த்தையும். மஅரிஃபா வ நக்கீரா, அதாவது definite noun and indefinite noun நீங்கள் இங்கிலீஷில் பார்க்கலாம், அல்லது காமன் நவுன் ப்ராப்பர் நவுன் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழேயும் பார்க்கலாம். இது ரெண்டையுமே சார்ந்தது தான் மாரிஃபா நக்கீரா, ரைட்டுங்களா? தமிழில் பொது பெயர்ச்சொல், குறிப்பு பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஓகே, இந்த சாப்டருக்கு கீழே வரக்கூடியது தான் இந்த சின்ன அடையாளம் அலிஃப் லாமும் தன்வீனையும் வச்சு நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது நாலையும் மூணையும் சேர்த்து புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து அஞ்சாவது அஞ்சாவது நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, ஒரு ப்ரிப்போசிஷன் வரும், அதுக்கப்புறம் இஸ்ம் வரும், அந்த இஸ்முக்கு கெசர் வரும் ப்ரிப்போசிஷன் வந்ததுனால. ஃபீ மின் இலா அலா. இந்த அடையாளம் என்ன சாப்டருக்கு கீழே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹுரூஃபுல் ஜர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இஸ்முக்கு ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள்னு சொல்லுவாங்க. ஃபீ மின் இலா அலா அப்படின்ற வார்த்தைகள் வந்து ஒரு இஸ்முக்கு முன்னாடி வந்துருந்துச்சுன்னு சொன்னா அந்த இஸ்முக்கு கஸ்ரா கொடுக்கும், அதாவது ஜர்ரு செய்யும். அப்போ கசர் தான் அதோடைய அடையாளமா இருக்கும். இப்படி போன்ற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹுரூஃபுல் ஜர் அல்லது ஹர்ஃபுல் ஜர் அப்படின்ற சாப்டருக்கு கீழே வரும்.
ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா,
இருமை, அதாவது இங்கிலீஷில் பொறுத்த வரைக்கும் இருமைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. தமிழை பொறுத்த வரைக்கும் இருமைன்னு ஒரு சாப்டரே கிடையாது. ஆனால் அரபியை பொறுத்த வரைக்கும் இருமை என்பது ஒரு தனி சாப்டர். இருமை எப்படிலாம் வரும், எப்படிலாம் ப்ளே பண்ணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தஸ்னியான தனி சாப்டருக்கு கீழே அதை படிப்போம். அடுத்தது பன்மை. இதுவும் ஜம, ஜமனா பன்மை, ஜம் அப்படின்ற சாப்டருக்கு கீழே படிப்போம். ஸோ இருமை பன்மை அது தனித்தனி சாப்டர். இது ரெண்டுமே சேர்த்தும் சில ஸ்காலர்ஸ் கொடுத்துருக்காங்க, இருமை பன்மை, ஒருமை இருமை பன்மை அப்படி சேர்த்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து மோஸ்ட் ஆஃப் ஸ்காலர்ஸ் வந்து ஒருமை தனியாகவும் இருமை தனியாகவும் பன்மை தனியாகவும் சாப்டராக வகுப்பாங்க. Because பன்மையில் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கும், இருமையிலையும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கும், ஒருமையிலையும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கும். ஸோ எல்லா சாப்டருமே தனித்தனி ஐகான்ஸ். இது எல்லாமே குட்டி குட்டி அடையாளங்களாக நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணி பார்க்கறது வந்து ஒரு முயற்சி. மேலும் ஹிதாயத்து நஹ்வு ஆசிரியர் அப்படிதான் நமக்கு கொண்டுட்டு போகிறாங்க. இப்படிதான் கொண்டுட்டு போனாதான் கரெக்டாகவும் இருக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் சிஃபத். சிஃபத்தும் ஒரு தனி பாடம். இஸ்முல் ஃபாயில் இஸ்முல் மஃபூல்ன்ற ரெண்டு வகையாக பிரித்து அந்த சிஃபத் பாடம் வரும். அதனால சிஃபத் அப்படின்றது தனி சாப்டர். அதுக்கப்புறம் நிதா, நிதாவும் தனி சாப்டர். நிதானா என்னது, யா ஐயாலாம் படிச்சிங்க இல்லையா, அது வந்து நிதா அப்படிங்கிற சாப்டருக்கு கீழே வரும். லாரிபுன் மல்ரூபுன் அப்படின்னு படிச்சிருக்கிறது வந்து சிஃபத் அப்படின்ற சாப்டருக்கு கீழே வரும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹெட்டிங் நான் சொன்னதெல்லாம் இதை கரெக்டாக இது இது இந்த சாப்டருக்கு கீழே வரும்னு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். நான் வந்து ஒரே ஒரு எக்ஸாம்பிள் போட்டு போட்டு தான் எல்லாமே சொல்லியிருக்கேன். இப்போ இருமைக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருப்பேன், பன்மைக்கு ஒன்று ரெண்டு தான் கொடுத்துருக்கேன், சிஃபத்துக்கு ஒன்று ரெண்டு தான் கொடுத்துருக்கேன். இப்படி. ஆனால் இது வந்து எப்படி இருக்குது, ஆயிரக்கணக்கில் இருக்கும். சிஃபத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்கும், இருமை பன்மை ஆயிரக்கணக்கில் இருக்கும். அது எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு கீழெல்லாம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம் ஃப்யூச்சரில் இன்ஷால்லா. அதாவது சர்ஃபில் வருமா, நகுல வருமா, ரெண்டுலையுமே வருமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ஆனால் இந்தந்த அடையாளம் இந்தந்த சாப்டருக்கு கீழே வரும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த போர்டு மூலியமாக நீங்கள் ஒரு தனி ஹிண்ட் நோட்டு மாதிரி போடு போட்டு கூட எழுதிக்கலாம், அல்லது நீங்கள் நகு நோட்லேயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.